வணக்கம். அதாவது காலம் ஒரு கண்ணாடின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, காலம் ஒரு கண்ணாடி. எதுக்காக இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு காலம் ஒரு செயல் தான் உங்களுக்கு மிகப்பெரிய தத்துவங்களை கற்றுக் கொடுக்கும். கஷ்டப்படுறப்ப தான் உறவுகள்னா யார், அந்த உறவுகளுக்கான அருமை என்ன, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, இதெல்லாம் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் கஷ்டப்படுறப்ப தான் கற்றுக்குவோம். அப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் அதிகமான அனுபவம், அதிகமான ஒரு புரிதல், இல்லை வந்து வாழ்க்கைனா இவ்வளவுதான் அப்படிங்கிறத எங்கே கற்றுக்குவோம் அப்படின்னா வந்து ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கற்றுக்குவோம். அப்படி இப்போ ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி நேயர்கள் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு. கொஞ்சம்னு சொல்கிறத விட நிறைய சிரமங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுவரைக்கும் இந்த வாழ்க்கையில் சந்திக்காத பல புதிய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது யாரெல்லாம் நம்புனாங்களோ இப்போ அவங்களால ஏமாற்றப்பட்ட சூழ்நிலை, யாரெல்லாம் பெருசாக நினைச்சாங்களோ அவங்க கைவிட்ட சூழ்நிலை, கணவன் மனைவி வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத ஒரு சங்கடம், அண்ணன் தம்பி கிட்ட பிரச்சனை, ஒரு தொழில் இதுவரைக்கும் நம்ம நினைச்ச வாழ்க்கையில போய்கிட்டு இருந்தது தொழில் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே போய்கிட்டு இருந்தது. சமீபமாக இந்த ஒரு மாச காலம் அப்படிங்கிறது இரண்டு ஏழு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் ராசியை நோக்கி அமர்ந்தது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அதை சரி பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம். இதில் இனி வரக்கூடிய நாற்பது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலங்களாக பஞ்சாங்கம் சொல்லுது. அதாவது எதெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், எதனால் அந்த விஷயம் இது எப்போ சரியாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. நீங்கள் இந்த சேனலை முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் உதவுறதுக்கு சேனல் வளர்றதுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, இப்போ இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, இருந்தாலும் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற தன்மையில் இருந்தோம். இனி எதெல்லாம் செய்யக்கூடாது, இல்லை வந்து என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ராசியாக இருந்தாலும் சரி ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, தனாதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகத்தினுடைய வலுவை வச்சு தான் அவங்களுடைய பயணம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும். தனாதிபதினா இரண்டாம் இடத்திற்கு அதிபதி, வாக்காதிபதி அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுக்குரிய கிரகம் வலிமையா இருந்தாதான் வருமானம் பண்ண முடியும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ரெண்டாம் அதிபதினா பேச்சை குறிக்கக்கூடிய கிரகம்.
ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருச்சுன்னா அடிக்கடி சண்டை சத்தம் வரும், பேசுறதுல பிரச்சனை இருக்கும். நீங்க பேசுற விஷயத்த ஒருத்தர் தப்பாலாம் புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போறார். கன்னியிலிருந்து துலாமை நோக்கி பயணப்படுகிறார் இந்த மாத இறுதியில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்பதுக்குரிய கிரகம். நீங்க எவ்வளவு சிரமப்பட்டாலும் உங்களை வாழ்க்கையினுடைய வளர்ச்சி கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, நம்முடைய உழைப்புக்கும் தகுதிக்கும் தகுந்த வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, பதவி உயர்வை, தகப்பனாருடைய ஆதரவை இதெல்லாம் வாங்கி கொடுக்கிறது, சமூகத்துல மரியாதை அந்தஸ்து வாங்கி கொடுக்கிறது, இது எல்லாமே ஒன்பதாம் அதிபதியின் வேலை. இந்த ஒன்பதை குறிக்கக்கூடிய செவ்வாயும் எட்டுக்கு போகுது ஒரு நாற்பது நாளைக்கு. அப்ப இந்த காலங்கள்ல நீங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது, இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகுது. பொதுவாக ரெண்டாம் அதி நாம ஒரு இவ்வளோ கஷ்டத்துல இருக்கமே, இந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரதுக்கு ஒரு தொழில் ஒன்று பண்ணலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அதை செய்யக்கூடாது. தொழில் இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் முடக்கம் வரும், கொஞ்சம் எதிர்பார்த்த வருமானம் இருக்காது. உடனே இன்னொரு கொஞ்சம் முதலீடு அதிகம் பண்ணால், ஸ்டாக் அதிகம் பண்ணால், பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் பண்ணால் சரியாகும்னு நினச்சி பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போச்சுன்னா வீட்டில் நம்ம பேசக்கூடிய விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. வாமா அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தைக்கு ஒரு குத்தம் கண்டுபிடிச்சி சண்டை போடக்கூடிய சூழல் வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போச்சு அப்படின்னா குடும்பத்தில் நோய் தொந்தரவுகள் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வருமானம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாலும் அது சேமிக்க முடியாத தன்மை இருக்கும். அதுவும் இன்னொரு நாற்பது நாட்காலம் இருக்குது. அப்போ புதிய விஷயங்களை முயற்சி பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிதானமாக இருக்கணும், பேச்சுவார்த்தைகள் கவனமாக இருக்கணும். இதை விட முக்கியமாக ரெண்டாம் அதிபதி வலுவிழக்கிறப்ப பெரிய பண தொகை பரிமாற்றத்துக்கு போகாதீங்க. நண்பரே ஒருத்தர் கேட்டாலும் பணம் பெரிய தொகை கொடுக்காதீங்க, பெரிய தொகை வாங்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க. ரெண்டாம் அதிபதி வலுவிழந்து நிற்கிறதுனால ஒரு பெரிய முக்கியமான கோப்புகள், ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னு போகிறது, இல்லை ஒரு பெரிய பொருளுக்கு அதாவது முன்பணம் செலுத்த போகிறோம், அதெல்லாம் இப்போ செய்யாதீங்க ஒரு நாற்பது நாளுக்கு. ஒரு திருமண முயற்சி எடுத்து வரன் பிடிச்சு வந்தால் கூட நிச்சயம் வைக்கிறது, உறுதி பண்ணுறதெல்லாம் ஒரு நாற்பது நாள் கழிச்சு பண்ணிக்கோங்க. இது முக்கியமான விஷயம். அப்போ ரெண்டாம் அதிபதி வலுவிழக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறதுனால புது விதமான முயற்சிகள், வளர்ச்சி பணிகள் இதெல்லாம் செய்யாதீங்க. ஒருத்தருக்கு வந்து கேட்டால் கூட நிதானமாக பதில் சொல்லுங்க, நிறைய பேசுறத குறைச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ண வேணாம், வாக்குவாதங்கள் விவாதங்கள் எடுத்துக்காதீங்க.
வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தாலும் தள்ளி போடுங்க. இப்ப அவசரப்பட்டு எதையும் முடிக்கணுங்கிற இடத்துக்கு போகாதீங்க. இதுக்கப்புறம் பாக்கியாதிபதியும் சேர்த்து எட்டுக்கு வர்றதுனால நம்ம சும்மா போனா கூட சிரமங்கள் வரும். நம்மளை வந்து ஒருத்தர் பகை கொண்டாடுறது, சண்டைக்கு இழுக்கிறது, வம்புக்கு இழுக்கிறது காலமா இந்த காலம் வரும். அப்ப இப்ப இந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்து பொது விஷயங்கள்ல தலையிடாதீங்க. இன்னொருத்தருக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லி நீங்க முன்ன போய் நிக்காதீங்க. இதுக்கப்புறம் விளக்கம் சொல்லணும்னா, ரொம்ப நாளா கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்து ஒரு நல்ல பதவிகள் பொறுப்புகள்ல நீங்க இருந்தீங்கன்னா கூட இப்போ உங்களுக்கு பதவிகள் கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கான முறையான மரியாதை கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல்கள் காட்டுது. அவசரப்படாதீங்க. அதே மாதிரி தாய் தகப்பன் உறவு, அண்ணன் தம்பி உறவு, இதுல எல்லாம் கூட இப்ப நடப்பு காலத்துல சிக்கல் காட்டுது. இதுல ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவியிடையே மன அழுத்தம் வர்றது இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா காட்டுது. அரசியல்ல இருக்கிறவங்க, அரசு துறை பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருக்கும், கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மதிப்பெண்கள் இந்த நாற்பது நாள்கள்ல கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது, கொஞ்சம் கவனமா இருங்க. இதுக்கு மேல முக்கியமா பெரிய பதவிகள் பொறுப்புகள் இருக்கிறவங்கள நிறைய ப்ரெஷர்கள் சந்திக்கக்கூடிய, அழுத்தங்கள் சந்திக்கக்கூடிய காலங்களா இந்த நாற்பது நாள் இருக்கும். அப்ப கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் துலாமில் வரக்கூடிய நாற்பது நாளும் மீனராசிக்கு பொருளாதாரத்துல கவனமா இருக்கிறது, புதிய புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது, வீட்டுல செலவுகள் இருந்தா கூட அனுசரிச்சு போறது, பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானம் செலுத்துறது, புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது, ஒரு திருமண நிகழ்ச்சி, வரவேற்பு நிகழ்ச்சி இதுக்கெல்லாம் போனா கூட பெருசா எதுலையும் வந்து ஒரு அதிகப்படியான ஆளுமை செலுத்தாம கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டு வர்றது, புதிய முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது, நண்பர்களுக்காக ஜாமீன் போடுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசியல் பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாற்பது நாள் காலம் எல்லாத்துலேயுமே இடைஞ்சல் இருக்குது. அப்ப அதுல இருந்து கொஞ்சம் நிதானம் கடைபிடிங்க. பதவிகளில் இருந்தால் கூட, பெரிய பொறுப்புகள் இருந்தால் கூட அழுத்தங்கள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு படித்த படிப்புக்கான முறையான மதிப்பெண்கள் கிடைக்காது, இதுவும் நடக்கும். அப்ப இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெரிய சொத்துக்கள் வாங்குறேன் அப்படின்னு போய் நிற்காதீங்க. புதிய முயற்சிகளுக்கு பண முதலீடு பண்ணாதீங்க. நீண்ட தூர பயணமும் வச்சுக்காதீங்க. நான் வெளிநாடு போறேன் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் யோசிச்சு பின்னாடி போங்க. இதுக்கப்புறம் சொல்றதுன்னா திருமண வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன அழுத்தங்கள் இருக்கும். இந்த நாற்பது நாளை மீன ராசி கடந்துட்டீங்க அப்படின்னா இப்போ உள்ள பிரச்சனைகள்ல இருந்து புதிய வளர்ச்சிக்கு போகலாம், கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும். முக்கியமா சனி பகவான் நிற்கக்கூடியது குருவோட வீட்டில் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை விநாயகர் வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு இன்னும் வளர்ச்சிகள் அதிகமாக வரும். செவ்வாய் எட்டுக்கு போய் மறையிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு வழிபாடு பண்ணுறது, சிகப்பு நிற ஆபரணங்கள் பயன்படுத்துறது, இது எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.